எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மூன்றாம் சனிக்கிழமையில் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளியுங்கள். தரித்திரம் வறுமை தொலையும், பணம் பெருகும், கடன் அடையும், கோவிந்தா கோபாலா அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நாளைக்கு மூன்றாம் சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் நம்ம எல்லாருமே இந்த வளர்பிறை சனிக்கிழமையில் தளிகை போடுறது நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு இது தெரியாது. அதனால தான் வளர்பிறை சனிக்கிழமைன்னு வச்சு மூணாம் சனிக்கிழமை போடுறது. மொதல் சனிக்கிழமையே போட்டுட்டா உடனே கோவிந்தனை அனுப்பிடுற மாதிரி ஒரு ஐதீகம் ஆயிடுன்றதுக்காக மூன்றாம் சனிக்கிழமை தளிகை போடுறது வழக்கமாக வச்சுருப்போம் எல்லாருமே. அந்த மாதிரி தளிகை போட்டுட்டு சில பேர் அசைவம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சில பேர் இல்லை, ஒரு மாதம் முழுவதும் நம்ம இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாம விரதமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விரதமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறாங்க, நம்மளுடைய கடன் கண்டிப்பாக காணாமல் போகும், கடன் அடையும், தரித்திரம் தொலையும், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி நிரந்தர வாசம் செய்வாங்க. அப்போ ந நிறைய பேருக்குடைய கொஷின் என்ன கேட்பீங்கன்னா, ஏம்மா அப்போ அசைவம் சாப்பிட்றவங்க வீட்டிலலாம் மகாலட்சுமி இல்லையான்னு கேட்பீங்க. அவங்களுடைய பழக்க வழக்கம் அந்த மாதிரின்னு வச்சுக்குவோம். நம்ம ஒரு ஒரு எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் நம்ம த இந்து முறைப்படி நம்ம அன்னைக்கு அசைவம் சமைக்க மாட்டோம் இல்லைங்களா? தீபாவளிக்கு மட்டும்தான் நிறைய பேர் வீட்டில் அது கூட அமாவாசையில் வந்துட்டா அது கூட செய்ய மாட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் இட்லி செஞ்சு கறி குழம்பு வச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது நரகாசுரனை வதம் பண்ண நாள் சந்தோஷமாக கொண்டாடப்படுறதுனால அன்னைய தினத்தை அந்த மாதிரி கொண்டாடினாங்க. அதுவே நோன்பு எடுக்கிறவங்க, அப்புறம் அமாவாசை நோன்பு எடுக்கிறவங்க அமாவாசை வருதுன்னா அன்னைக்கு அசைவம் செய்யவே மாட்டாங்க. அதனால் நம்மளோட இந்து முறைப்படி நான் சொல்ல வரேன். அப்படியே ஒரு நேரம் நம்ம அசைவம் சாப்பிட்றோம், நம்மளுக்கு அதுதான் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் தவறே கிடையாதுங்க. அது வந்து நமக்கு ஆண்டவன் விதித்த சாப்பாடு. அவர் தான் உங்களுக்கு இந்த சாப்பாடை கொடுத்துருக்கிறார். அவரால் தான் அவர் அவர் அருளாலே அவன் தாள் வணங்கின்ற மாதிரி அவர் அவரால் தான் நம்மளுக்கு எந்த ஒரு தீது நடக்கிறதும் நல்லது நடக்கிறதுமே அவரால் தான் நினச்சிக்குவோம். அது வந்து பெருமாளாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி சரி அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம். இப்போ நாளைக்கு மூன்றாம் சனிக்கிழமை தளிகை போடுறதுன்னா என்னென்னு நிறைய பேருக்கு, ஒரு சில பேருக்கு தெரியாது. ஒரு ஒரு பாத்திரம், ஒரு சொம்பு எடுத்துப்பாங்க, அதில் நாமம் போடுவாங்க, அந்த அதில் சுற்றி துளசி மாலை கட்டுவாங்க. ஒரு மூணு பேர்கிட்ட போயிட்டு எல்லாருமே ஒரே சமம்தான், நீயும் நான் எல்லாருமே ஒரே சமம்தான் சொல்கிற அந்த ஒரு ஐதீகமான ஒரு விஷயம் அது செய்யறது. அது என்னென்னா, அந்த சொம்பை கையில் கொடுத்து ஒரு மூணு பேரோ இல்லை அஞ்சு பேரோ இல்லை பதினோரு பேர் கூட வச்சுப்பாங்க. அந்த தெருவில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா என் வீட்டுக்கு ஏன் வரலன்னு கோவப்படுறவங்க கூட இருக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட போயிட்டு அந்த சில்வர் சொம்புலேயே போடுவாங்க, பித்தளை சொம்புலையும் போடுவாங்க. அந்த நாமம் போட்டு பிள்ளைங்க நெத்திலையும் நாமத்தை போட்டு அந்த சொம்பை கொடுத்து போயிட்டு பச்சரிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ போயிட்டு நம்ம ஒரு ஒரு வீடாக போயிட்டு கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலான்னும் போது அவங்கவுங்க கையால் உண்டா பச்சரிசி போடுவாங்க. பச்சரிசி வீட்டில் இல்லாதவங்க காசு போடுவாங்க. அதில் அந்த காசை நம்ம செலவு பண்ணக்கூடாது. அதை அப்படியே எடுத்து வச்சுருந்து எப்போ நம்ம திருப்பதிக்கு போகிறோமோ அப்போ திருப்பதி உண்டியலில் செலுத்திடணும். அப்போ அந்த பச்சரிசியை போட்டு பொங்கல் வைப்பாங்க. எல்லாரும் ஒரே சமந்தான், யாரும் பணக்காரன் நான் பெரிய கோடீஸ்வரன் நீ பெரிய கோடீஸ்வரி அந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்த ஒரு விஷயம் இது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து பொங்கல் பொங்கி சக்கரை பொங்கல் பொங்கினாலும் பொங்கலால் வெண்பொங்கல் பொங்குற இது இருக்கிறவங்க பொங்குவாங்க, மாவிளக்கு போடுவாங்க. இல்லை சாதம் அந்த கலந்த சாதங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை அஞ்சு சாதம் செஞ்சு இல்லை பதினோரு சாதம் செஞ்சு இல்லை ஒரு ஏழு சாதம் அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு சாப்பாடு கலர் கலராக லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜிடபிள் சாதம், அந்த மாதிரி எந்த சாதம் வேணாலும் கலந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த புளி சாதம் முக்கியமான ஒரு இடத்த பிடிக்கும் நாளைக்கு. அதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைம்மா. நாங்கள் பொங்கல் பொங்குவோம், அதில் தயிர் ஊற்றுவோம், அதில் வெல்லம் போடுவோம். அதே மாதிரி வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் உடச்சி மாவிளக்கு தீபம் போட்டு தளிகை போடுறது எங்கள் பழக்கம். அது ஒரு சிலர் வீட்டு பழக்கம். அந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். அந்த மாதிரில இது ஒன்று தான் நான் சொல்கிறேன். இந்த தண்ணீரை பொழுதுக்கிறது கூட நீங்கள் தெளிங்க. இதை காலையில் நீங்கள் செஞ்சு வச்சுருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நடக்குங்க. அது நீங்கள் இது ஒரு அருமையான ஒரு தாந்திரிகமான தண்ணி இது, நல்ல ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்குரிய தண்ணி இது. என்னடா ஒரே தரித்திர நிலையாக இருக்குது, இந்த தளிகை போடுறது கூட நம்மளால் காசு ஏற்பாடு பண்ண முடியல, இவ்வளோ கஷ்ட நிலைமையாக இருக்குதே நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து இந்த இந்த வருடமாவது அடுத்த வருடமாவது நம்ம நல்ல ஒரு நிலைமையில நல்ல ஒரு கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். திருப்பதி ஏழுமலையான வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணீர் நிரப்பிக்கோங்க, எச்சில் படாத தண்ணீர். அதே மாதிரி பாத்திரமும் எச்சில் படாத ஒரு சொம்பு கூட எடுத்துக்கோங்க. அந்த சொம்பு பித்தளை சொம்பாக இருந்தால் கூட ரொம்ப நல்லது. அதில் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் ஊற்றுங்க தண்ணி, அது கூட அரை பாட்டில் பன்னீரை ஊற்றுங்க. பன்னீரை ஊற்றிட்டு அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, மூணு ஏலக்காயை தட்டி அதில் போடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அந்த சொம்பு இல்லாமல் ஒரு அகலமான பாத்திரம் தான் நல்லது. நான் இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து இந்த பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் வேறு இதில் மாற்றிக்கோங்க அந்த தண்ணியை. பச்சை கற்பூரம் கொஞ்சம் தூள் பண்ணி அந்த தண்ணியில் போடுங்க. இதில் இப்போ பன்னீர் போட்டாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு, பச்சை கற்பூரம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கிராம்பு ரெண்டு தட்டி அதில் போடுங்க.
இது நடுவில் ஒரு துளி மஞ்சத்தூளை போடுங்க. இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு விஷயமே இருக்குது. அதை செஞ்சுட்டு தான் நம்ம இதை நம்ம வீடு முழுவதும் காலையில் செஞ்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு பசுவின் கோமியம், நமக்கு பசுவோட கோமியம் காலையில் யாராவது உங்களுக்கு பால் தராங்க அப்படின்னா உங்களுக்கு பசு கோமியம் கிடைக்கும். அவங்கக்கிட்ட கொடுத்து இன்னைக்கு இப்பயே கொடுத்துட்டா கூட நாளை காலைல உங்களுக்கு கோமியம் கொடுப்பாங்க. அதை எடுத்து அந்த அந்த தண்ணியில் கொஞ்சம் கலக்கணும். முன் முக்கியமான விஷயம் அது. ஒரு துளி தயிர் ட்ராப்பு, அந்த தயிர் அதில் கலந்துக்கோங்க. ஒரே ஒரு ட்ராப்பு நெய், இதையும் அதில் கலந்துக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. சந்தேகம் இருந்தால் திரும்பி ஒரு தடவை இந்த வீடியோவை போட்டு கேளுங்க. கலந்துக்கிறோமா? சப்போஸ் கோமியம் கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் கோமியம் கிடைக்கிறது, அந்த கோமியத்தை வாங்கிட்டு வந்து அதை கொஞ்சம் அதில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இரண்டு வெற்றிலை மூன்று வெற்றிலை சாரி மூன்று வெற்றிலை எடுத்து அந்த அந்த தண்ணி வச்சுக்கிறோம்ல, அதான் சொன்னேன் ஒரு பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்கன்னு. சின்னதாக ஒரு நம்ம ஆழம் ஆழம் எடுப்போம் இல்லைங்களா, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆழம் கரைப்போம், ஆரத்தி காட்டுவோம், அந்த மாதிரி தட்டில் கூட வச்சுக்கலாம். அது மேலே மூன்று வெற்றிலையை வச்சு அது மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு எரிய விடுங்க. அந்த கற்பூரத்தை ஏற்றிடுங்க. இது எப்பமா செய்யலாம்? காலையிலே செஞ்சுருங்க. நீங்கள் குளிச்சு முடித்த உடனே இந்த வேலையை செஞ்சு அந்த ஏழுமலையானை நினச்சி திருப்பதி ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு என்னுடைய பிரச்சனை தொலையணும், கடன் பிரச்சனை எனக்கு தீரணும், பண பிரச்சனை எனக்கு தீரணும், எனக்கு ஏ நான் வந்து உழைக்கணும்னு எனக்கு முழு முயற்சி எடுக்கிறேன், எனக்கு எதனாவது ஒரு தக்க வேலை எனக்கு கொடு, நான் கவர்மெண்ட் வேலை எதிர்பார்க்குறேன், இல்லை நான் இந்த வேலை எதிர்பார்க்குறேன், இந்த ஊருக்கு போகணும், இந்த நாட்டுக்கு போகணும், எது வேணாலும் உங்களோட வேண்டுதலாக இருக்கட்டும். பணத்துக்காக மட்டுமே கடன் அடையணும் மட்டுமே இந்த வேண்டுதலை வச்சுக்கோங்க. நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம். சரி, இதை வந்து என்ன பண்ணுறோன்னா அந்த வெற்றிலை மேலே கற்பூரத்தை ஏற்றுறோமா, அந்த கற்பூரம் ஏற்றி முடிகிற வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். இல்லை நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு செஞ்சாலும் உங்களோட இஷ்டம். இல்லை காலையிலே இதை செஞ்சு ஒரு ஓரமாக பூஜை அறையில் இந்த இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சுருங்க. அப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆறு மணிக்கு ஒரு கொத்து வேப்பிலை இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா மாங்கொத்து இருந்தாலும் ஓகே. அப்படி மாங்கொத்து வேப்பிலை ரெண்டுமே கிடைக்கலனா கையாலே தெளிங்க. கையை கழுவிட்டு வாசல்லேருந்து அந்த தண்ணியை தெளிச்சிட்டு வாங்க. வீடு வாசல், நம்மளுடைய நீங்கள் சமைக்கிற இடம், பெட்ரூமு, பெட்டு மேலே எல்லாத்துலேயும் தெளிங்க. ஏன்னா நம்ம தளிகைனாலே நம்ம எல்லாம் துணி, போர்வை, பெட்ஷீட் எல்லாம் துவைச்சி போட்டிருப்போம். தலைக்காணி வரை எல்லாமே துவைச்சி இன்றைக்கே கிளியர் பண்ணி வீடு தொடச்சி எல்லாமே. ஏன்னா மொதல் நாளே நம்ம வியாழக்கிழமையை கூட செஞ்சுருவாங்க சில பேர். சில பேர் இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு வெள்ளிக்கிழமை கும்பிட்டுட்டு கூட அதுக்கப்புறம், ஏன்னா வெள்ளிக்கிழமை போர்வையை துவைச்சிட்டு இன்றைக்கி நம்ம தீட்டு திடுக்கு இல்லாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் செய்யலாம் தாராளமாக. சரிங்களா? இந்த தண்ணியை வீடு முழுவதும் தெளிங்க. உங்கள் வீட்டுக்காரவங்க கார் வச்சுருக்காங்க, இந்த டிரைவிங் ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம், இல்லை ஆட்டோ வச்சுருக்கிறீங்க, இல்லை வந்து கடை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணீரை கொடுத்து அங்கேயும் தெளிக்க சொல்லுங்கள். அந்த தரித்திரம் வறுமை என்பது தொலைந்து ஓடும்.
அந்த வெற்றிலையை கால்படாத இடத்துல போட்டுடலாம். அந்த தண்ணீர் மீந்தா கூட, அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்கெங்கெல்லாம் திரும்ப கூட எடுத்து எடுத்து அந்த தண்ணீரை வீடு முழுதும் தெளிச்சிட்டே வாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.